சிறகடிக்க ஆசை January eighteen இன்றைக்கி ஈவினிங் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவங்க மூணு பேரும் மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பிங்க பொண்டாட்டிங்க கூட சண்டை போட்டுட்டு மொட்டை மாடியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பேசாமல் அப்படியே முறுக்கின்னு இறங்கி வராங்க. மறுநாள் காலையில் டிஃபன் சாப்பிட வராங்க. மீனா வந்து இவங்க மூணு பேருக்கும் வைக்காமல் அவங்க மாமியாருக்கும் மாமனாருக்கும் மட்டும் வச்சுட்டு அவங்க முறுக்கிக்கின்னு போகிறாங்க. மற்ற ரெண்டு பேரும் சுருதியும் வந்து ரெண்டு பேருமே ரோகிணியும் வந்து சாப்பிடாமையே நாங்கள் கிளம்புறோம் ஆஃபீஸ்க்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க உம்முன்னு வச்சுக்கின்னு. இவங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் தெரிஞ்சு போகுது, என்ன இவங்க மூணு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனாரும் பார்க்குறாரு. அப்புறம் என்ன நடந்தது தெரியுமாப்பா, சண்டையா அப்படின்னு கேட்குறாரு அவர் பசங்கக்கிட்ட. ஆமாம்ப்பா, யார் மேலே தப்பு தெரியுமா, அவங்க தான் வந்து எங்ககிட்ட சண்டை போட்டாங்க அப்படின்றாங்க. உங்கள் குடும்ப சண்டைலாம் என்கிட்ட சொல்ல வேணாம், நீங்களே தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து போயிடுறாரு. டிஃபன் சாப்பிடும்போதே பாதியில் போயிடுறாரு. எல்லாருக்கும் இட்லி வைக்கிறாங்க அவங்க மீனா. அப்புறம் அவங்க அம்மா பார்க்குறாங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு பாருமா, இவரெல்லாம் ஒரு அப்பாவா, நாங்கள் சண்டைன்னு சொல்கிறோம், இவர் பாட்டையும் எழுந்து போயினே இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னடா அப்படின்னு நீயாவது கேளுமாண்ணா, நான் எதுக்கு கேட்கணும், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரும் உங்கள் கூட வந்து மொட்டை மாடியில் படுக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் போயிடுறாங்க. போனவுடனே அடுத்தது வந்து அவங்க பாட்டி வராங்க ஊர்லேருந்து, முத்து தான் கூட்டின்னு வராரு. எல்லாருக்கும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அவங்க பையன் கூட கேட்குறாரு அண்ணாமலை, என்னம்மா திடீர்னு வந்திருக்க, ஏன்டா நீங்கள் தான் வரல, நானாவது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. எல்லாரும் நல்லா விசாரிக்கிறாங்க, நல்லா இருக்கீங்களா பாட்டி, நல்லா இருக்கீங்களான்னு. மீனாவும் வந்து கட்டி பிடிச்சிட்டு நல்லா விசாரிக்கிறாங்க. விஜயா தான் ஒரு மாதிரி பார்த்துட்ருக்காங்க. என்ன விஜயா, நான் வந்தது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு அவங்க மாமியார் கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லாத்த, திடீர்னு வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன், ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்றாங்க. அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போதே ரவி வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் வராங்க. ஒரு லேடி தான், சின்ன வயசு லேடி வந்திருக்காங்க. வந்து உட்காந்துட்டு வாங்க, இவங்க தான் எங்கள் ஓனர்னு எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் ரவி. வணக்கம் சொல்லிவிட்டு உட்காடுறாங்க. மீனா காஃபி வேணுமான்னு கேட்குறாங்க. இல்லை வேணாம் எனக்கு எதுவும் அப்படின்றாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த பொங்கலுக்கு வந்து நான் நிறைய ஈவெண்ட்ஸ் வைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறதால நீங்கள் எல்லாரும் வந்து ஈவெண்ட்ஸில் கலந்துக்கணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றாங்க ரவியோட ஓனரு. அதுக்கு வந்து எல்லாரும் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி நீங்களும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க கண்டிப்பாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னவுடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் மூஞ்ச தூக்கி வச்சிட்ருக்காங்க மருமகள்ங்க மூணு பேரும். விஜயா எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அவங்க கம்பெனிக்கு போய் பொங்கலுக்காக நிறைய போட்டிலாம் வைக்கிறோம் நாங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக போய் கலந்துக்கிறாங்க.
அப்புறம் மூணு பேரும் போகிறாங்க, எல்லோரும் உட்காந்துருக்காங்க. மூணு மருமகளும் கலந்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போட்டி என்னென்னா, குடம் இருக்குது, தண்ணி தண்ணி குடம் இருக்குது. இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். தண்ணி கீழே சிந்தாமல் இருக்கணும். கீழே போடாமல் எதுவும் பண்ணாமல் அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். கோடு போட்டு வச்சுருக்காங்க அவங்க, அதுலேயே நடக்கணும் அப்படியே லைனாக. ஒரு அஞ்சாறு பேர் அஞ்சு பேர் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து இவங்க மூணு பேரும் இருக்காங்க. மீனா, ரோகிணி, அப்புறம் அவங்க ஸ்ருதி, மூணு பேரும் இருக்காங்க. ஸ்ருதி வந்து கொஞ்சம் தூரம் வந்தவொடனே கீழே போட்டுடுறாங்க, அவங்களால தூக்க முடியல. மீனாவும் ரோகிணியும் தான் வந்துட்டுருக்காங்க. மற்ற ரெண்டு பேரும் வந்து கீழே போட்டுடுறாங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரில. விஜயா வந்து ரோகிணி சீக்கிரம் வா சீக்கிரம் வா, நீ தான் வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து கத்தின்னு இருக்காங்க. விஜயா ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க, ரோகிணி தான் வருவா ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க. அப்புறம் இப்போ சாப்பாடு போடுவாங்களா இங்கே அப்படின்றாங்க. ஏ கம்முன்னு ரெடி, எப்போ பார்த்தாலும் உனக்கு சாப்பாடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. சொன்ன உடனே பார்த்துட்டே இருக்காங்க. ரெண்டு பேரில் யார் வருவாங்கன்னு தெரில. சஸ்பென்ஸாக அப்படியே முடிச்சிட்டாங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப்.